வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் SK21 படத்துக்கு அமரன் என பெயரிடப்பட்டுள்ளது. உலகநாயகன் கமல்ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனம் இப்படத்தை தயாரிக்கின்றது. இப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடித்துள்ளார். ஜி.வி. பிரகாஷ் இப்படத்துக்கு இசையமைத்துள்ளார். இதற்கு முன் அயலான் திரைப்படத்தில் நடித்து குடும்பங்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அமரன் படத்தின் டீசர் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் பிறந்த நாளை முன்னிட்டு அப்படத்தின் செகண்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டது. இந்த திரைப்படத்தில் முகுந்தன் என்கின்ற கதாபாத்திரத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் ஒரு ராணுவ வீரராக நடித்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள இந்திய ராணுவ தளத்தின் உயரதிகாரியாக அவர் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். மறைந்த இந்திய ராணுவ வீரரான முகுந்தன் வரதராஜன் வாழ்க்கையை மையமாக வைத்தெடுக்கப்பட்ட திரைப்படம் அமரன். இந்த நிலையில படப்பிடிப்பு பணிகள் நேற்று நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று அமரன் படக்குழுவினருக்கு சிவகார்த்திகேயன் விருந்தளித்துள்ளார். படத்தில் பணிபுரிந்த அனைவரும் இதில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு அன்பாக பிரியாணி பரிமாறும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அதனுடன் கூடிய விரைவில் படத்தின் ரிலீஸ் திகதியும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இதன் மூலம் இந்த ஆண்டு சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமரன் படம் அமையும் என்று கருதப்படுகின்றது. இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.